தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சொந்த மண்ணில் நாம் சொன்னது மாதிரியான சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாம சில புகைப்படங்கள் காட்சிகள் மூலியமாக நம்ம பார்க்க முடிந்ததுங்க. அந்த புகைப்படத்தையோடு இணைத்து விடுறேன். அதாவது இன்றைய தினம் வந்து ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு தினம் அப்படிங்கிறது இதற்கு முன்பே நம்ம ஒரு காணொலியை தெளிவாக பதிவு பண்ணியிருப்போம். அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஆனால் சீமான் அவர்கள் போக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பரமக்குடிக்கு. ஸோ இன்றைய தினம் அந்த நிகழ்வு அப்படிங்கிறது மிக சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோங்க. ஸோ இந்த நிகழ்வில் நாம் எதிர்பாராத ஒரு விஷயம் எது அப்படின்னா, இந்த கூட்டம் அப்படிங்கிறது நான் சீமான் அவர்களுக்கு வருவார்கள் அப்படிங்கிறத நாம் கணித்த ஒன்று தான். அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு தேவேந்திர சமூக மக்களும் தேவர் சமூக மக்களும் ஒன்றாக ஒரு தாய் மக்களாக நாம் தமிழர் பின்பு திரளுகிறார்கள் அப்படிங்கிறத நேற்றைய தினம் ஐயா ரவீந்திரன் துரைசாமி உள்ளிட்டவர்களே வந்து சொல்லியிருப்பார். அதாவது இது போன்ற நபர்கள் திமுக பக்கம் போயிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் தங்களை வந்து தன் சாதி அடையாளத்தோடு தான் வந்து உள்ளே இருந்தார்கள் அந்த கட்சிக்குள்ள அப்படின்னும், நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்து அத்தனை பேரும் வந்து அண்ணன் தம்பிகள் போல வந்து ஒன்றாக வந்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுமே வந்து பிரித்து காமித்துமே அதில் பேசியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இங்கே வந்து ஒரு கட்டமைப்பு வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைய தினம் பார்க்குறோம், அந்த இடத்துல ஐயா செந்தில் பாலாஜி போன்றவர்கள்லாம் வந்து மீண்டும் நாம் தமிழரோடு சேர்ந்து பயணிக்க தொடங்க போகிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வந்திருக்குங்க. அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது நம்ம பார்த்திருப்போம், ஐயா செந்தில் மலர் போன்றவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் மேடையில் வந்து பேசியிருப்பாரு, கவனிச்சிருப்பீங்க. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பாராளுமன்ற தேர்தலின் போது பெரிதளவில் வந்து இருந்திருக்க மாட்டார் கூட. ஸோ கடைசி கட்டமாக அண்ணன் சீமானே வந்து கடைசி தீர்வு அப்படிங்கிற ஒரு நல்லது ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு நமக்கு காமிச்சிருக்குதுங்க. செந்தில் மலர் அவர்களை பொறுத்தளவுக்கு ஒரு அவருக்கென ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதுமே மாற்றுக்கிறது இல்லை. தேவேந்திர சமூக மக்கள் பெரிதளவு அவரை நம்புகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படிப்பட்டவர் தமிழ் தேசிய புரிதலை வந்து ஏற்படுத்தி கொண்ட ஒரு நபருங்க. அதனால் தமிழ் தேசிய கருத்தில் உள்வாங்கிய அந்த நபரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முழு மனதோடு மீண்டும் ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுமே கூட தமிழ் தேசிய கூட்டணி அமையும், அது வலுவான கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஐயா செந்தில் மலர் போன்றவர்கள் ஆதன் தமிழெல்லாம் கூட வந்து பேட்டிகளை ஒரு இரு தினத்திற்கு முன்பு கொடுத்திருந்தாரு. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது முழுவதுமாக தேவேந்திர சமூக மக்களோட வாக்குகளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து திரட்டி கொடுப்பதில் வந்து ஐயா செந்தில் மலர் அவர்கள் வந்து இந்த தேர்தலுக்கு முனைப்போடு இருப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதிட்டு சொல்ல முடியுது மக்களே. ஸோ இதை பற்றியெல்லாம் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம தமிழில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.